சமைக்கிறது கூட ரொம்ப ஈஸியாக சமைச்சிடலாம். ஆனால் டெய்லி என்ன சமைக்கிறதுன்னு சொல்லி யோசிக்கிறது இருக்கே, அப்பப்போ ரொம்ப தலைவலியாக இருக்குது. அதுவும் குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், இல்லைன்னா டிஃபன் பாக்ஸும் அப்படியே வரும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சோம் அப்படின்னா காலியாக வரும். அப்படி தான் இன்றைக்கி வந்து நான் மாங்காய் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாங்காவை எடுத்து தோலெல்லாம் சீவி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, இதெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து ரெண்டு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காய் எல்லாத்தையும் போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிடலாம். மாங்காய் நல்லா வெந்து இந்த பதம் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து மாங்காயிலே உப்பு போடுறதுக்கு வந்து மறந்துட்டேன். அதனால் சாதத்தில் உப்பு போட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மாங்காவே போட்டு நல்லா சாப்பாட்டோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சூப்பரான மாங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் மாங்காய் சாதம் பிடிக்குமோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க.